இந்த கடை நம்ம அண்ணன் வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சு வரேன். இன்னைக்கு புதுசாக பானிபூரி, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ், நிறைய வெரைட்டி இருக்கு. நம்ம தின்னலாம். பீஃப் பானிபூரி. இது பேர் என்னன்னா சிக்கன் ட்ரம்ஸ். கேஎஃப்சி மாதிரி இருக்கு. சின்ன பாப்போம்.
மட்டும் காட்டு. ரெண்டாவது சாக்லேட் தான்.
இது பேர் என்னன்னா சிக்கன் விங்ஸ். அடுத்த பால், கிரிக்கெட் மேட்ச் போடலாம். அடிக்கலாமா? சிக்கன் கேஎஃப்சின்னு சொல்ல மாட்டேன், வேற என்னமோ. அது கூட யாரோ சாஸ் அனுப்பி விட்டுருக்காங்க. அடையே முக்கிய தின்றுலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. அது கூட யாரோ சாஸ் அனுப்பி வச்சிருக்காங்க, அதையும் எடுத்து உள்ளாடி ஏற்றி விட்டுருவோம். இதை நம்ம சாஸ் வச்சு தின்னோம். சாஸ் வச்சு ம் ம் ம். என்ன பண்ணுங்க, சிப்ஸ் எல்லாமே சேர்த்து.
சாக்லேட் ஃப்ளேவர் டேஸ்ட் வேற லெவல். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கிரவுண்டில் போட்டிருக்கேன், நிறைய இடம் போட்டிருக்கேன். நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க கிளிக்க அமுக்கிடுங்க. எல்லாம் போட்டு என்ன பாருங்க, சீக்கிரம் பானிபூரி சாப்பிட்டாச்சு. இனி புதுசாக மேங்கோ ஜூஸ் ஒரு கப்பில் இருக்கு. 50 ரூபா உள்ளது. ஒன்னே காலி 70 ரூபா. அடுத்த பானிபூரி ஃபஸ்ட்டு நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. குட்டியாக வந்துருக்கு.
ரிஃப்ரெஷ்மெண்ட்.
குட்டியாக இருக்கு. நேம் ரீஃப்ரெஷ்மெண்ட் குடிப்போமா? நான் பாருங்க, மேலே மேலே பாருங்க, சீனியை போட்டு தூவி ரத்தத்தை வச்சுற மாதிரி குடிப்போம். சூப்பராக இருக்கு.